நாம் தமிழர் கட்சியின் இணையதள பாசறை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நேர்காணல் நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா arun அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். ஆந்திராவிலே 20 தமிழர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக தனது எதிர்ப்பை பதிவு செய்ய தனது perasiriyar பணியை ராஜினாமா செய்து வருமானத்தை விட இனமானம் பெரியதென்று நிரூபித்துள்ள அவருக்கு நமது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ஐயா வணக்கம். இப்போது ஆந்திராவில் நடந்த அந்த படுகொலைக்காக நீங்கள் உங்கள் வேலையை ராஜினாமா பண்ணுற அளவுக்கு நீங்கள் போனதுக்கான காரணம் என்ன? அந்த படுகொலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 2009ஆம் ஆண்டு நமது ஈழ உறவுகள் ஏறக்குறைய 2 லட்சம் மக்கள் செத்து மடிந்த போதும் நம்முடைய மக்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்கப்புறம் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, இப்பொழுது புதிதாக இருக்கின்ற மீத்தேன் எரிகாற்று திட்டம், நியூட்ரினோ அணு திட்டம் போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. மேலும் நமது மீனவர்கள் 845 பேரை இதுவரை சிங்கள கடற்படை சுட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கின்ற போது இது மொத்தமும் தமிழர் இனத்திற்கு மட்டுமே எதிராக நடக்கின்ற ஒரு விஷயம். இதை இப்படியே நாம் விட்டுவிட்டால் ஒருவேளை இன்னும் எத்தனை ஆண்டுகளில் நமது இனத்தை மொத்தமாக அழித்து விடுவார்களோ என்ற ஒரு பயம் மேலோங்கி நிற்கிறது. அந்த பயம் நமது இனத்தை எப்படியாவது நாம் பாதுகாக்க வேண்டும், எமது இனத்திற்கான விடுதலையை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை எமக்குள் விதைத்தது. அப்படி போகின்ற இந்த பாதையில்தான் தற்போது ஆந்திராவில் 20 கூலி தொழிலாளர்களை ஆந்திர காவல்படை சுட்டு கொன்றது என்ற செய்தி என்னை மிகவும் பாதித்தது. அதுவும் அதில் கொல்லப்பட்ட 20 கூலி தொழிலாளர்களில் ஏறக்குறைய 11 பேர் என்னை பெற்றெடுத்த திருவண்ணாமலை, என்னை வளர்த்தெடுத்த வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இனிமேலும் அந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த மக்கள் நடத்துகிற கல்லூரியில் நான் வேலை செய்வதென்பது நானே எமது மாவட்ட மக்களுக்கு எதிராக இருப்பதாகவும் எமது மண்ணின் மக்களுக்கு நான் செய்கின்ற துரோகமாகும். அந்த துரோகத்தை செய்ய எனக்கு மனதில்லை. அதனால் எமக்கு எனது இனமே முக்கியம். பணம் என்பது என்னால் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ள முடியும். ஆனால் நான் இழந்திருக்கும் எம்முடைய உறவுகளை எம்மால் மீட்டெடுக்க முடியாது. அதன் எதிர்ப்பை பதிவு செய்யவே நான் எம்முடைய வேலையை ராஜினாமா செய்திருக்கிறேன்.
இப்போ வந்து மரம் வெட்ட காடுகளுக்குள்ளே வந்தால் நாங்கள் சுடுவோம் அப்படின்னு சொல்கிற ஆந்திர அரசின் அந்த பதிலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ மரம் வெட்ட போனவங்களெல்லாம் மரம் வெட்டும்போது தான் சுட்டாங்களா அப்படின்னு தெரியல.
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மரம் வெட்டினால் சுடுவேன் என்று அவர்கள் சொல்வது ஏற்றுத்தக்க கூடிய ஒன்றுதான். ஆனால் இந்த மரத்தை எல்லாம் வெட்ட எமது கூலி தொழிலாளர்களை கொண்டு சென்றவனுக்கு என்ன தண்டனை? அவர் இப்பொழுது வரை வெளியில் தான் இருக்கிறார். மரத்தை வெட்டிய எமது கூலி தொழிலாளிகளை சுட்ட இதே ஆந்திர காவல்துறை எமது தொழிலாளர்களை கொண்டு சென்ற அந்த முதலாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? அதுபோக நீங்கள் அந்த சுட்ட இடத்தெல்லாம் பார்க்கணும். அந்த கட்டைகள் எல்லாமே எப்போவோ வெட்டின கட்டைகள், பழைய கட்டைகள். அந்த காணொலியிலேயே அவங்களே போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க எல்லாருமே ஒருத்தருக்கு மாதிரி ஒருத்தராக விழுந்து கிடக்குறாங்க. இப்போது ஒரு மரத்தில் குருவி உட்காந்துருக்கு, ஒரு வேடம் ஒருத்தன் ஒரு குருவியை சுட்டா மீதி இருக்கிற 99 குருவிகள் செதறி ஓடிடுது, நம்மளுக்கு தெரிந்தது. அப்படி ஒரு காட்டுக்குள் ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்ட பிறகு எல்லாரும் சிதறிதான் ஓடி இருப்பார்கள். ஆனால் இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வரிசையாக விழுந்து கிடக்குறாங்க. அந்த அத்தனை பேருக்குமே அது தலை, நெற்றி, மார்பு போன்ற பகுதிகளில் மட்டும்தான் சுடப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது உடம்புகளில் தீ காயங்கள் இருக்கிறது, உடம்புகளில் அடிப்பட்ட காயங்கள் இருக்கிறது, அவர்களை அடித்து துன்புறுத்தின காயங்கள் எல்லாம் அவர்கள் உடம்பில் இருக்கிறது. அப்போ இது என்னென்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை. இதை பார்த்தா தற்செயலாக நடந்த மாதிரியே தெரியல. அப்படியே தற்செயலாக நடந்த மாதிரி இருந்தால் கூட இவங்க என்ன சொல்கிறாங்க, கல் வீசினாங்க, எங்களை தாக்குனாங்க, அதனால் நாங்கள் சுட்டோன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தருமே தன்னை நோக்கி இது வர தோட்டாக்களை கையில் ஒரு பக்கம், ஒரு கையில் வந்து மரத்தையும் இன்னொரு கையில் கல்லை வைத்துக் கொண்ட இவர்கள் எதிர்த்திருப்பார்கள். இதை நம்ம ஆழமாக சிந்திக்கணும். இது வந்து நன்றாக யோசித்து மிக ரொம்ப நாளாக இதை திட்டமிட்டு அழகாக நம்முடைய கூலி தொழிலாளர்களை கொண்டு சென்று இதை இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு திட்டமிட்ட படுகொலை.
இப்போ வந்து உங்களோட பதிவு அங்கே வந்து வேலைக்கு போன நம்மளோட கூலி தொழிலாளர்களை கைது பண்ணி அதுக்கப்புறம் திட்டமிட்டு இதை வந்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இதுக்கப்புறமும் இதுக்காக வந்து இந்திய அரசும் சரி, இங்கே இருக்கிற ஆளும் கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி, பெரிய கட்சிகள், திராவிட கட்சிகள் எதுவுமே வந்து பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டமோ கண்டன குரலோ அறிக்கையோ பெருசாக கொடுத்த மாதிரி தெரியல. தமிழகத்துலேருந்து ஒரு எதிர்ப்பலையே போகாததை இந்த ஆளும் கட்சி, இந்த திராவிட கட்சிகள் கிட்டேருந்து பெரிய அழுத்தம் போகாததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறபடி இந்திய இறையாண்மைக்கு எதிராக தான் ஆந்திர காவல்துறை செயல்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் சொல்வது போல ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளும் இதை பற்றின ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இவர்கள் ஒன்றும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. மேலும் போராட்டங்களை நமது இன உணர்வு உள்ள தம்பிகள் தான் முன்னெடுத்து செல்கிறார்கள். இதில் என்ன நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நம்மளை ஆண்டவர்கள் நம்முடைய ஓட்டினால் தம்முடைய வலிமையை பெருக்கிக் கொண்டவர்கள் எல்லாம் இதற்கு முன்னால் நான் சொன்னது போல ஈழத்தில் செத்து விழுந்த உறவுகள், நமக்கான பிரச்சனைகள், காவிரி, முல்லை பெரியார், அணு உலை, மீத்தேன் திட்டம், இதுக்கெல்லாம் கூட இவர்கள் குரல் கொடுக்காத இவர்கள் இப்பொழுது இந்த 20 பேரின் மரணத்திற்கு குரல் கொடுப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவே முதலில் முடியாது, கூடாது. அவர்கள் அதை செய்யவும் மாட்டார்கள். இத்தனைக்கும் திராவிடர்கள் என்று நாம் சொல்கின்ற போது தமிழர், தெலுங்கர், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லாம் சேர்ந்து தான் நாம் திராவிடர்கள். ஆனால் அதே திராவிடத்தை முன்னிறுத்துகிற கட்சிகள் இதை பற்றி இன்று வரை மௌனம் காப்பது, அதன் தலைமைகள் எல்லாம் அந்த தெலுங்கர்கள் கன்னடர்களுக்கு சார்ந்திருப்பதற்கான இது ஒரு சான்று. இதை நமது மக்கள் நன்றாக உணர வேண்டும். இதை உணர்ந்தால் மட்டுமே நமக்கான தலைமையை நாம் உருவாக்க முடியும். அந்த தலைமைக்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் நாம் நமது கட்சியும் நமது பயணத்தை எடுத்திருக்கிறது. நமது தலைவன் என்பவன் நமது இனத்தானா இருந்தால், ஒருவேளை ஒரு தமிழர் தான் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார், ஆனால் அவரால் நான் தான் முதலமைச்சர் என்று ஆணித்தரமாக சொல்ல முடியாது. அப்படி நான் தான் முதலமைச்சர், ஒரு தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழர் முதலமைச்சராக இருந்திருந்தால் இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். இது அவர்களுக்கு அவர்களுடைய பதவி முக்கியம், எமக்கு எம்முடைய இனம் முக்கியம்.
இனத்திற்காக குரல் கொடுக்க எந்த கட்சிகளும் இல்லை. இந்த ஆந்திராவில் நடந்த அந்த படுகொலையானது கேள்வி கேட்க யாரும் இல்லாத ஒரு இனத்திற்கு நடந்த படுகொலை என்றும், அங்கே எதர்ச்சியாகவோ இல்லை கட்டை வெட்டுவதற்காகவோ அந்த படுகொலை நடக்கவில்லை. கூலிக்கு சென்ற நமது மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறது அந்த நாட்டு அந்த மாநிலத்து காவல்துறை என்பதை நமது மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பதிவு செய்திருக்கிறார். அவருடைய இந்த இன உணர்விற்கு நாம் தமிழர் கட்சியின் இணையதள பாசறை சார்பாக வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த இனப்படுகொலைக்கு சரியான தீர்வு எட்டப்படும் வரை நாம் தமிழர் கட்சியின் போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் தொடரும் என்பதை பதிவு செய்து உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் வலைதள தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் செந்திலுடன் ஒளிப்பதிவாளர் சரண். நன்றி, வணக்கம்.